கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீ தான் என் மாப்பிள்ளைன்னு தெரியாம நான் கண்ணில் பார்த்ததை சொல்லிட்டேனே தம்பிங்கிறாங்க. அம்மா, நீங்கள் கண்ணில் பார்த்ததை உண்மையை தானே சொன்னீங்க, இதில் என்ன தப்பு இருக்குங்கிறாங்க கார்த்தி. ஐயோ, ரொம்ப பெரிய மனசோடு இருக்கேப்பா. உன்னை பார்க்கும்போது எங்கள் அப்பாவோட பெருந்தன்மை உங்ககிட்ட இருக்கு. என் தங்கச்சி உங்ககிட்ட சொல்லி வளர்த்திருப்பா போல இருக்கு. என் தங்கச்சியோட வளர்ப்பாச்சே, ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்கிறேன்னு சொல்றாங்க ராஜராஜன். நீ இவ்வளவு வசதியாக இருந்துக்கிட்டு இந்த ஊரில் வந்து எங்கள் வீட்டுக்கு டிரைவராக வரணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? நடந்த விவரங்கள் அத்தனையும் கார்த்தி சொல்றாங்க. இதுக்கப்புறமா சரி அப்படின்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மாவையும் நான் பார்க்க முடியுமா, எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்கிறாங்க ராஜா. வாங்க நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி பாட்டி கோயில் தான் இருக்காங்க, உங்களை பார்க்கறதுக்கு அவங்களும் ஆசைப்படுறாங்க, வாங்க போகலான்னு சொல்லி மயிலு கார்த்தி ரெண்டு பேரும் ராஜாவை கூட்டிகிட்டு போறாங்க. ராஜா பாட்டியை பார்த்ததும் அம்மான்னு சொல்லி ஓடி போனதும் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க அம்மான்னு காலை கட்டி பிடிச்சு அழுகிறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு வாழ்க்கை கொடுக்கலான்னு அவளை கல்யாணம் பண்ணதும் நான் உங்களை மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை பார்க்காம விட்டது பெரிய தப்புங்கிறாங்க ராஜா. ராஜா, உன் மேல எனக்கு கோவம் இருந்தா தானப்பா நான் மன்னிக்கிறதுக்கு, நீ தான் எங்க உயிர், நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் தான்ப்பா நான் நினைச்சேன். குடும்பம் குழந்தைங்களோட நீ சந்தோஷமா இருக்கிறத கேள்விப்பட்டு நானும் உங்க அப்பாவும் ரொம்ப ரொம்ப திருப்தியா அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாள் உன்னை பார்ப்போங்கிற ஆர்வத்தோடு தான்ப்பா நாங்களும் காத்திருந்தோம்.
அது
உன் அப்பாவும் உன்னை பார்க்கறக்காக ரொம்ப ஆசாசியாக காத்திருக்காங்க. அது மட்டும் இல்லப்பா, நீ எப்போ சாமுண்டீஸ்வரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தையோ அப்பவே நீ அந்த கோயிலை இழுத்து போட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா இப்போ பரிகாரம் பண்ணி தான் அந்த கோயிலை திறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பரிகாரம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கோயில் கும்பாபிஷேகமும் முடிச்சு கொடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. அதை நீ சிறப்பாக நடத்தி கொடுப்பேன்னு நம்புற. வாப்பா அப்பாவை போய் பார்க்கலான்னு கூப்பிடுறாங்க பாட்டி. 30 வருஷமா எங்களையும் பார்க்காம ஊருக்குள்ளேயும் வராம கோயிலையும் திறக்காம இருக்கிறதுனால நீ வரவே மாட்டேன்னு ஊருக்காரங்க எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்கப்பா. இனிமேலாம் உங்க மகன் வரப்போறான் அப்படின்னு சொல்லி உங்க அப்பாவை மூஞ்சிக்கு நேராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜா, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ, நீ ஊருக்குள்ள வரணும். நீ காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறமா அந்த ஊர்க்காரங்களும் உன்னை நம்பணும்ப்பா. நீ அப்பாவையும் வந்து பார்க்கணும். கோயிலில் பரிகாரம் பண்ணி முடிச்சதும் உன்னோட தலைமையில் அந்த கோயில் கும்பாபிஷேகமும் நடக்கணும்ப்பா. அதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. என்னோட கடைசி ஆசையும் அதுதாங்கிறாங்க பாட்டி. கண்டிப்பாக உங்க பிள்ளையா நான் அந்த ஆசையை நிறைவேற்றுமா, என்னால் நின்று போன கோயில் கும்பாபிஷேகத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன்னு ராஜா வாக்கு கொடுக்குறாங்க. அது போதும்பா எனக்கு அப்படின்னு திருப்தி அடைகிறாங்க பாட்டி. கார்த்தி, என்னால தான் நீ வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, திரும்பவும் நீ எங்க வீட்டுக்கு வந்தாகணும்ப்பா, அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.
போச்சு. மாமா
நான் திரும்பவும் அந்த வீட்டுக்கு வருவேன், நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வருவேங்கிறாங்க கார்த்தி. இவ்வளவு நாளா நீ என் கூடவே இருந்து நீ யாருன்னு தெரியாமையே போச்சே, இப்பதான்ப்பா நீ யாருன்னு தெரிஞ்சு எனக்கு பாசம் அதிகமாகுது. அது மட்டும் இல்லை, உன்னை பிரிஞ்சு இருக்க எனக்கு மனசே இடம் கொடுக்கல. நீயும் நம்ம வீட்டில் ஒரு பையன் ஆயிட்ட, நீ இருந்துதான் ஆகணும். நீ எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ள நீ ஏதாவது சொல்லி உள்ள வந்திருப்பான்னு கேட்குறாங்க, கெஞ்சுறாங்க ராஜா. கவலைப்படாதீங்க மாமா, அதுக்கு ஒரு வழி இருக்கு, நான் எப்படி வரணுமோ அப்படி நேராக வருவேங்கிறாங்க கார்த்தி. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நீ சொன்ன வாக்கை காப்பாற்றுவீங்கிற நம்பிக்கையில நான் இப்போ போறேன்னு சொல்லி ராஜா மயில் ரெண்டு பேரும் அங்கிருந்து போறாங்க. மாமா, சிலம்பு உங்க தங்கச்சி பையன் தெரிஞ்சு போச்சு, இப்போ எப்பவும் அவன் உங்க கூடவே இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் மாமா இருக்குங்கிறாங்க மயில். அப்படியா, என்ன வழின்னு கேட்குறாங்க ராஜா. நம்ம ரேவதிக்கு பொருத்தமான பையன் கார்த்தி தான், கார்த்திக்கு ஏன் நம்ம ரேவதியை கல்யாணம் பண்ணி கொடுக்கூடாதுன்னு கேட்குறாங்க மயில். மாப்பிள்ளை, நீங்க சொல்றது நல்ல யோசனை தான், ஆனா கார்த்திக்கு தான் அந்த மகேசன் முடிவாயிடுச்சே, இதை இனிமே நம்ம மாற்ற முடியுமாங்கிறாங்க. நீங்க நினைச்சா நிச்சயமா மாற்ற முடியுங்கிறாங்க மயில்.
மாப்பிள்ளை
என்ன சொல்றீங்க, பத்திரிக்கையெல்லாம் கூட அடிக்க கொடுத்தாச்சே, இதுக்கப்புறம் எப்படி மாப்பிள்ளையை மாற்ற முடியுங்கிறாங்க ராஜா. மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க. அந்த மகேஷு ஒன்றும் நல்லவன் கிடையாது.
இந்த விஷயத்த நான் பல தடவை வீட்டில் சொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். சிலம்பு தான் இப்போ சொல்ல வேண்டாம்னு தடுத்து நிறுத்திட்டான். ஆனால் உங்ககிட்ட இப்போ சொல்லி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் கேளுங்க. அந்த மகேஷ் ஒரு அயோக்கியம், ஒரு பொம்பளை பொறுக்கி, சொந்த அண்ணன் பொண்டாட்டிக்கிட்டே தவறான உறவு வச்சிருக்கான். அடிக்கடி அவங்க ரெண்டு பேரும் போய் அபார்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த டாக்டர் அம்மா தான் அபார்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த டாக்டர் அம்மா இன்னமும் அந்த மகேஷை பார்க்க விடாத அளவுக்கு அந்த வெள்ளப்பிங்க அந்த மாயா தான் டாக்டர் அம்மாவை வரவிடாம தடுத்துக்கிட்டே இருக்கா. அவ பண்ணின சதியெல்லாம் என்னன்னு தெரிஞ்சா நீங்க அசந்து போயிருவீங்க மாமா. அந்த அளவுக்கு சரியான வில்லி அவங்கிறாங்க மயிலு. ஐயோ மாப்பிள்ளை, என்னது இவ்வளவு ரகசியங்கள் இருக்கா? இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியாம போச்சேங்கிறாங்க ராஜா. இதை இப்பவே சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லியே ஆகணுங்கிறாங்க. ஐயோ மாமா, நீங்க அவசரப்படாதீங்க. நம்ம சிலம்பு தான் இதுக்கு ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கான். அதனால நாம் அவசரப்பட்டு முந்திக்கிட்டு காரியத்தை கெடுத்துடக்கூடாது. சிலம்புக்கிட்டே ஐடியா கேட்கலாம். சிலம்பு கரெக்டான நேரத்தில் இந்த கல்யாணத்தை நிறுத்துவான். அந்த நேரம் பார்த்து சிலம்பையே தாலி கட்ட வச்சிடலாம். உங்க தங்கச்சி பையன் உங்களுக்கு மாப்பிள்ளை ஆயிடுவார். ரேவதிக்கும் நல்ல புருஷன், உறவுகளும் விடாம இருக்கும். நீங்க நினைச்சதும் நடக்கும், குடும்பத்துக்கு நன்மையா இருக்குங்கிறாங்க மயிலு. கரெக்டா சொன்னீங்க மாப்பிள்ளை. இந்த விஷயத்தை மட்டும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னா என்ன ஏதுன்னு கிளறுவா. அதுலயும் எங்க அம்மாவை பார்த்துட்டு வந்த விஷயம் தெரிஞ்சது என்னைய உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா சாமுண்டீஸ்வரி. மகேஷை பத்தி எந்த ஆதாரமும் இல்லாம சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. கருப்பணசாமி வாக்கு சொன்ன மாதிரி மகேஷை தள்ளிட்டு நம்ம கார்த்தி மாப்பிள்ளையே அமையணும். அந்த சாமி கூட மகேஷ்க்கு ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, எதனால நினைச்சீங்க? எல்லாம் அவன் பண்ண அயோக்கியத்தனத்தினால்தான். நினைச்சது நடக்கும், குறிச்சது நடக்காதுன்னு சொன்னாங்கல்ல, இதைத்தான் மாமா அப்படின்னு மயில் விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமா ராஜா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமா மாப்பிள்ள, கருப்பணசாமி சொன்னது சரிதான். எப்படியோ என் தங்கச்சி மவனே என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டினா எனக்கு திருப்தி தானுங்கிறாங்க ராஜா. மகேஷ் வாயாலேயே உண்மையெல்லாம் கறந்துடலான்னு நினச்சி தான் நான் அன்னைக்கு வீடியோ கார்டு எடுத்தேன். ஆனால் அது வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகாமல் போச்சு மாமா. அது அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சதுனால இப்போ உஷாராக இருக்காங்க. மறுபடியும் நம்ம ஏதாவது சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆதாரத்தோட அவங்கள கையும் களவுமா பிடிச்சி எப்படியாவது மகேஷ்க்கு ரேவதிக்கும் கல்யாணம் நடக்கிறத தடுத்து நிறுத்திடலாங்கிறாங்க மயில். கார்த்தி சொன்ன மாதிரி அமைதியாக தான் காய் நிறுத்தணும், அதுதான் நமக்கு நல்லதுங்கிறாங்க மயில். ஆமாம், நானும் உங்கள் பக்கம்தான். என் தங்கச்சி பையனே எனக்கு மாப்பிள்ளையே வரணும்னா நானும் என்ன வேணாலும் பண்ணுற மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜா. இது போதும் மாமா, இப்போ தான் நம்ம கட்சியில் பலம் கூடுதுங்கிறாங்க மயில். சிரிக்கிறாரு ராஜா. என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.